Next match யார் யாருன்னு பார்த்தா நேமத்தாம்பட்டி விசஸ் திண்டுக்கல். ஆல்ரெடி நேம் திண்டுக்கல் வந்து ரெண்டு ரவுண்ட் வந்து ஜெயிச்சு வின் பண்ணி வச்சிருக்காங்க. நேமத்தாம்பட்டி இந்த மேட்சை வந்து வின் பண்ணால் பாயிண்ட் அடிப்படையில் வச்சு அம்பே கமிட்டி என்னன்னு முடிவு பண்ணி வெற்றி தோல்வி அறிவிக்கப்படுவாங்க. இல்லைனா வந்து திண்டுக்கல் வந்து வின் பண்ணால் டேரெக்டாக வந்து குவாலிஃபை ஆயிடுவாங்க. இந்த மேட்சுக்கு ஆறு ஓவர் கொடுத்துருக்காங்க. நாலு பால்ல யூஸ் பண்ணோம், ரெண்டு ஓவர் பவர் பிளே. டாஸை வின் பண்ணி நேமத்தாம்பட்டி வந்து பவுலிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. நேமத்தாம்பட்டி ஓப்பனிங் பாலாக பவர் பிளே போட ராஜ் ஸ்ட்ரைக்கில் லெஃப்டி, ரத்தீஷ் நான் ஸ்ட்ரைக்கில் பாண்டி. ரெண்டு பேருமே நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன். ரைட் லெஃப்ட் காம்பினேஷனில் வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, குயிக்காக இருந்துச்சு. முதல் பாலே டாட் பாலை பதிவு பண்ணுறாங்க ராஜ். டாட் பால் வந்து மேட்சை ஸ்டார்ட் பண்ணுறாங்க நேமத்தம்பட்டி. செகண்ட் ஒன் விரட்டி இருக்காங்க, அருமையாக தடுத்துருக்காங்க Raj. Good stop, back to back dot ball. Third one slower off சைடில் போயிருக்கு, குத்தி கட் ஆயிரும். Good stop, single. ஸ்ட்ரைக்கில் பாண்டி. குயிக்காக இருந்துச்சு, நல்ல வேரியேஷன் டாட்டு ஒரு சிங்கிளுக்கு அப்புறம் குயிக்காக இருந்துச்சு. Back to back dot ball. Step good shot, சரியான ஹைட்டில் போயிருக்கு. லாங் ஆன்ல chance for lovely taken Muthu Pandi. லைன்ல இருந்து அருமையாக கேட்ச் பிடிச்சா, குட் கேட்ச். தொடர்ச்சியாக டாட் பாலை பதிவு பண்ணி அடுத்த பாலை விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க ராஜு. திண்டுக்கல்ல இருந்து முதல் விக்கெட்டை இழந்து போறாங்க பாண்டி. ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்கு. ஸ்கோர் ஒன்று, ஒரு விக்கெட். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட பவர் பிளே போட்ட ராஜு வந்து ஒரு ரன்ல வச்சு ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க. பவர் பிளே அவங்க டீம் காண்டி நல்லா வச்சு போட்டிருக்காங்க.
ஒரு படம் எங்கள் செல்லப்பன் ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சிருக்காருங்க. இது கண்டிப்பாக தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரி. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு எங்கள் ஒரு லெஃப்டி பவுண்ட்ரி அப்படின்னு சொல்லியிருந்தேன். செக் பண்ணிட்டு சிக்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு சிக்ஸ் சூப்பராக அடிச்சிருக்காரு எங்கள் ரதீஷ். நெக்ஸ்ட் ஒன் அகைன் நேருக்கு நேர் இந்த முறை ஃபீல்டர் இருக்காரு, விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு Nemathapandi Muthupandi single. Next match பண்ண வந்த கர்ணா அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக ஆடினாருங்க. உடம்ப ஃப்ளெக்சிபிளாக கொண்டு போயிட்டு ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரி கர்ணா பேட்டில் இருந்து. நெக்ஸ்ட் ஒன் அகைன் சுவிட்சுக்கிட்டு அகைன் பேட்டில் தெளிவாக பட்டிருக்கு. இதுவும் பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். பேக் டு பேக் ரெண்டு பாலில் அடிச்சிருக்காரு, ரெண்டு பவுண்டரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் வெயிட் பண்ணிட்டு மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் முத்துப்பாண்டி ஃபாஸ்ட்டாக விரட்டி போய் ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டு வர்றாங்களான்னு பார்த்தா த்ரோ பாஸ்டாக இருந்திருக்கு. அதன் காரணமாக சிங்கிளோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் பின்னாடி இந்த ஃபீல்டர் கையில் பட்டு போயிருக்கு, பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். லக்கி பவுண்டரி. ஃபீல்டர் ரெடியாக இருந்தால் ஸ்டாப் பண்ண வாய்ப்பாக இருந்திருக்கும். பவுண்டரி போயிருக்கு லெஃப்ட் பேட்டில் இருந்து. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க. போன ஓவராக எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிருக்காங்க. செகண்ட் பவர் பிளே ஓவர் போட செகண்ட் பவர் பிளே ஓவரை தேர்ட் ஓவர் போட எங்கள் variation bowler Raj. First one வெயிட் பண்ணி பேக் ஃபுட் ஃபுல் ஷாட் போனார். சான்ஸ் ஃபார் தாண்டுதா கேட்சான்னு பார்த்தா போயிருச்சுங்க ஆறு. சூப்பரான ஆறு. ஒட்டச்ச பாலை அடிச்சிருக்காரு தெளிவாக ஒரு ஆறு. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. What a ஷாட்டுங்க இங்கே சூப்பராக அடிச்சிருக்காரு. சுவிட்சுக்கு திரும்பி போன பால் ஸ்கொயர் லெக்கில் ஆறு, இந்த பால் சுவிட்சுக்கிட்டில் ஆறுன்னு பேக் டு பேக் ரெண்டு பால்ல ரெண்டு ஆறு. மேட்சோட மொமெண்டத்தை அப்படியே சேஞ்ச் பண்ணுறாரு இங்கே Karna. Next one next one support பண்ணி போனார். அப் டு ஏக்கர் சூப்பராக போட்டாருங்க ராஜ். சான்ஸ் ஃபார் டபுள் ஓடிடுறாங்களா? ராஜ் வெரைட்டி பாலுக்கு போயிருக்காரு. இந்த எண்ணில் அடிச்சிருக்காருங்க. கரெக்டான த்ரோ சிங்கிள். போன பால் ஒரு நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஒன்றா ரெண்டான ஃபீல்டர் வெரைட்டி பாலுக்கு போயிருக்காரு. மிஸ் ஃபீல்டு நடந்துருச்சுங்க. மிஸ் ஃபீல்டு அதன் காரணமாக எங்கள் boundary. Next one slower variation again அதே ஃபீல்டரை போயிருக்கு. நிதானமாக எடுக்கணும். நல்ல ஸ்டாப் சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுற்றிக்கு திரும்பி ஆட பார்த்தாரு. பிகைன் த ஸ்டம்பில் ஸ்டாப் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா கரெக்டாக ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. சீனியர் பிளேயர் நல்ல ஸ்டாப். ஓவருக்கு நாற்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க இங்கே. ஃபோர்த் ஓவர் படம் எங்கள் ஜெயராம். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சரியான ஹைட்டு டிஸ்டன்ஸு இருக்கான்னு பார்த்தா போயிடுச்சுங்க ஆறு. இந்த ஓவர்லேயும் ஒரு ஆறு. ஆறோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு Karna. Next one full toss தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் அங்கே ஃபீல்டரை தெளிவாக நிற்க வச்சிருக்காங்க. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. எதிர்த்து அடிச்சிருக்காரு நேருக்கு நேர் லாங்கால ஒரு ஆறு. இந்த ஓவரில் வர ரெண்டாவது ஆறு. ரெண்டு பேட்ஸ்மேனும் தன்னோட பங்குக்கு ஆளுக்கு ஒரு ஆறு அடிச்சிருக்காங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காங்க. நல்ல stop Raj single. Next one ஃபுல்லாக மறுகி போய் நின்று ட்ராவல் ஆகலை அப்படின்னு நினைக்கிறேன். சான்ஸ் ஃபார் நின்ன இடத்துல தெளிவாக கேட்சை பிடிச்சிருக்காருங்க இங்கே முத்து பாண்டி. இது வரைக்கும் நல்லா அடிக்கின்ற கர்ணா அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா இங்கே சபரி. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. What a shot, ஒரு நல்ல ஸ்டார்ட் அப்படின்னே சொல்லலாம் இங்கே. குட் ஸ்டார்ட் அண்ட் அந்த பேட்ஸ்மேனுக்கு குட் ஸ்டார்ட் அப்படின்னு தான் சொல்லணும். சூப்பரான ஆறு சபரி ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. நாலு ஓவருக்கு அறுபத்தி ஒன்று. சாரி மணி ரெண்டு ஓவர் இருக்குது. சூப்பர் டெலிவரி திருகல் பந்து நல்லா போட்டிருக்காரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் போன பால்ல ஒரு ஒய்டு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் சூப்பராக போட்டிருக்காரு. பேக் டு பேக் பாலோட நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக ஆடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு போயிடுறாரா? நல்லா கேட்சுங்க. சரண் பின்னாடியே போய் ஹைட் மேன் லாங் டிஸ்டன்ஸாக கையை வச்சு கவர் பண்ணி பிடிச்சிருக்காரு. விக்கெட். நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா இங்கே பூபதி காலில் பட்டு வந்துச்சா விக்கெட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ஸ்டெம்பில் படலை, ஒரு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் அகைன் சூப்பராக போட்டிருக்காரு. காலில் பட்டு வந்திருக்கு. நல்ல gather keeper. Dot ball. Last one more ball. Again உடம்புல எனக்கு வந்திருக்காரு. சான்ஸ் பார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக சிங்கிள் ஓட்டாங்க. சிங்கிளோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. அஞ்சு ஓவருக்கு அறுபத்தி நாலு. இந்த மேட்சுக்கான ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட Karthik Roshan. First one super delivery எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு ரோஷன். செகண்ட் ஒன் மறைச்சாட பார்த்தாரு, தரையோட தரையாக போயிருக்கு. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும். ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் தாண்டி போயிருதான்னு பார்த்தா அகைன் நல்ல டேக்கன். நின்ன இடத்துல அலட்சியமாக அனதர் ஒன் கேட்சை பிடிச்சிருக்காரு முத்துப்பாண்டி. நீ பேட்ஸ்மனா எங்கள் சுஜித். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு. நல்ல கேதர் அங்கே ராஜ் பேக் டு பேக் ரெண்டு விக்கெட் எடுக்கிறாரு ரோஷன். பேட்ஸ்மனா எங்கள் கண்ணா சூப்பராக போட்டிருக்காரு, தெளிவாக போட்டிருக்காரு. Dot ball. Next one support பண்ணி போய் வந்த பக்கமாக ஆடி இருக்காரு. நேருக்கு நேர் முத்துப்பாண்டி இருக்காரு. அதிகபட்சம் சிங்கிள் அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டாவது ரனுக்கான ட்ரை மாற்றிட்டாருங்க. இந்த ஓவரில் வர மூணாவது விக்கெட். இதோட ஆறாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. இன்னிங்ஸ் முடிவில் அறுபத்தி ஆறு அடிச்சிருக்காங்க. கடைசி ஓவர் எக்ஸலண்டாக போட்டு கொடுத்துருக்காரு இங்கே ரோஷன். கம்பேக்கிங்கான ஓவராக போட்டிருக்காரு. முப்பத்தி ஆறுக்கு அறுபத்தி ஏழு தேவை அப்படிங்கிற ரெண்டு ஓப்பனிங் பேட்ஸ்மேன் சொல்ல வந்துட்டாங்க. சைக்கிள் இருக்க போகிறது ஸ்ரீ, ஆன் சைக்கிள் Nemathampatti Muthupandi. போட ஸ்டார்ட் பண்ண சைன் சைக்கிள் Sri. First over first one விட்டு தட்டியிருக்காரு. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும். அங்கே ஃபீல்டர் போயிருக்காரு. நல்ல ஸ்டாப் சிங்கிள். பாலோட செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. திருகல் பந்து, அதன் காரணமாக எங்கள் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி வந்து பிகைண்ட் ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் அட்வான்ஸாகவே ரன்னிங்கில் ஆரம்பிச்சார். ஆனாலும் ஸ்டாப் பண்ண முடியலங்க. சூப்பரான பவுண்ட்ரி. செகண்ட் இன்னிங்ஸ்க்கான ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரி அடிச்சிருக்காரு எங்கள் முத்துப்பாண்டி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஃபுல்லாக ஏறி வந்தார். டாட் பால் கொடுத்துருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி வந்து அகைன் பிகைன் ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு. தாண்டி போயிருந்தா செக் பண்ணி கொடுப்பாங்க. பவுண்ட்ரின்னு நினைக்கிறேன். ரெண்டாவது பவுண்ட்ரி, ரெண்டு பவுண்ட்ரியுமே பிகைன் ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு எங்கள் Muthupandi. Last one more behind ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. ஆனால் அங்கே ஃபீல்டர் வச்சுட்டாங்க. அதிகபட்சம் சிங்கிள்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப் சிங்கிள். முதல் ஓவருக்கு பத்து ரன் அடிச்சிருக்காங்க நேமத்தாம்பட்டி. பவர் பிளே உட்பட எங்கள் கண்ணா.
நேருக்கு நேரான்னு பார்த்தா பவுலர் கையில் போட்டு போயிருக்கு. ஒரு ரன் ஓடிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்தாரு. அம்பேஸ் கால் போயிட்டு சொல்லியிருக்காங்க. போன பால் ஒரு வீடு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, டாட் பால் கொடுத்துருக்காங்க. ஸோ பேட்டில் பட்டுந்தான் கண்டிப்பாக கிளியர் ஆகிருக்கும். நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் மறிச்சு அடிச்சிருக்காரு. ஆப்போசிட் ஃபீல்டு ட்ராவல் ஆகாதுன்னு நினைக்கிறேன். விரட்டி போயிட்டாரு. ஆல்மோஸ்ட் பாலுக்கு போய் கேட்சுக்கு பிடிக்க முடியல. நல்ல எஃபர்ட் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டு ரன் ஓட்டாங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் பாயிண்டில் இருக்க ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். அகைன் ஒரு சிங்கிள் ஓடி எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. ஒரு ரன் ஓட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் வேரியேஷன் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. ஆப்போசிட் காற்று ட்ராவல் ஆகுதான்னு பார்த்தா விரட்டி பாலுக்கு போயிட்டு ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. பவுண்டரி போக விடாம. அகைன் ஒரு டபுள் இந்த ஓவரில் ஓடி எடுக்கிறாங்க. ரெண்டு ஓவருக்கு பதினேழு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே நேமத்தான்பட்டி. தொடர்பட எங்கள் புகழ் ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சாருங்க. தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். கிளாசிக்கான ஒரு ஆறு முத்துப்பாண்டி பேட்ல இருந்து சூப்பரான ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காருங்க எங்கள் புகழ். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, சரியான ஸ்லோயருங்க. ஏமாத்து பந்து தெளிவாக போட்டிருக்காருங்க புகழ். Dot ball. Next one நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லாங் ஆப்பில் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். இல்லை ரெண்டாவது ரனுக்கான சான்ஸாக கூட இருக்கும். ஃபாஸ்ட்டாக த்ரோங்க. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணி தரையில் ஆடி இருக்காரு. ரெண்டா சிங்கிளான்னு பார்த்தா ரதீஷ் ஃபாஸ்ட்டாக விரட்டி போயிருக்காரு. சான்ஸ் ஃபார் டபுள் ஓட்டாங்க. ஃபாஸ்ட்டாக ஓட்டி இருக்காங்க. சுவிட்சுக்கான ட்ரை சூப்பர்வாக போட்டிருக்காரு. Dot ball. மூணாவதோட லாஸ்ட் ஒன் மோர் பால். நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லாங் ஆப்ல சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் ஸ்லிப் ஆயிட்டாரு. நாலு ரன் போயிருச்சுங்க. தேவையான ஒரு நாலு சி பேட்லேருந்து வந்திருக்கு. ஓவருக்கு முப்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க நேமத்தான்பட்டி. பொறுத்தவர் படா எங்கள் ஸ்ட்ரெயின். ஃபர்ஸ்ட் பால் ஒரு வீடு போயிருக்கு. First one ரீ பால் லாங் ஆப்பில் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காரு, ரெடியாக இருக்கணும். நல்ல ஸ்டாப், சிங்கிள் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் காலுக்குள்ளே பூந்து வந்திருக்கு. சரியான பேசுங்க. கீப்பர் கரெக்டாக கேரி பண்ணிட்டாரு. நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். சூப்பராக போட்டிருக்காருங்க. Excellent delivery. ஒரு மாதிரி திருகல் பந்து எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் ஆகிருக்கு. Dot ball. பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறுக்கி வந்தார். ஸ்டம்புக்கு மேலே தாங்க வந்திருக்கு. அகைன் ஒரு dot ball. Back to back ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணுறாரு. ஒரு மாதிரி மேட்சை குரூஷியலாக எடுத்துகிட்டு போய்க்கிட்டு இருக்காங்க இங்கே. பாலோட ஃபிஃப்த் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. அகைன் ஒரு dot ball. Last one more ball, முக்கியமான பால்.
தரையில் தான் பட்டு, சாரி காலில் பட்டு போயிருக்கு. சிங்கிள் ஓடி எடுத்திருக்காங்க. ஸோ ரிமைனிங் இருக்க பன்னெண்டு பாலுக்கு முப்பத்தி நாலு அடிக்கணும். கண்டிப்பாக மேட்சை பரபரப்பாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. கடைசி ரெண்டு ஓவர் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். நாலு ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி நாலு கிட்ட அடிக்கணும். ஸோ பெரிய டிஸ்கஷன் போய்க்கிருக்கு. சாரி முப்பத்தி மூணு ரன் தேவை. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் தரையடி தரையா பாஸ்டாக போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா பில்டர் விரட்டி போய்க்கிருந்தாங்க. ஸ்டாப் பண்ணிட்டாங்களான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. பவுண்டரி போடாமல் ரெண்டு ரன் மூணாவது ரன்னு ஓடிடுறாங்களான்னு பார்த்தா ஓட்டாங்க. லைஃப் கிடச்சிருக்கு இங்கே முத்துப்பாண்டிக்கு. பதினொன்றுக்கு முப்பது அடிக்கணும். பேட்டில் நிற்கு இருந்துச்சு. நல்லா டேக் அண்ட் முத்துப்பாண்டியோட விக்கெட் இங்கே எடுக்கிறாங்க. முக்கியமான விக்கெட் எடுக்கிறாங்க. பேஸ் பண்ணா ரோஷன். ஸோ கடைசி ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருந்தார் பவுலிங்கில். சான்ஸ் ஃபார் சிங்கிள் ஓடிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அகைன் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் வைடு போயிருக்கு. போன பால்ல ஒரு வைடு போயிடுச்சு. ஸோ அதன் காரணமாக எட்டு பாலுக்கு இருபத்தி ஏழு. ஸ்டம்புக்கு வர்றை க்ளோஸ் சூப்பர்வாக போட்டிருக்காரு. டாட் பால் பாலுக்கு இருபத்தி ஏழு. கண்டிப்பாக இந்த பால் பெரிய ஷாட்டு போனால் தான் பேட்டிங் டீம் மேலே ஒரு ஹோப் வரும்னு சொல்லும் போது ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. ஒரு ரன் ஓட்டாங்க பாஸா. இந்த ஒரு ரன்னோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ஓவருக்கு நாற்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க. கடைசி ஆறு பாலுக்கு இருபத்தி ஆறு ரன் அடிக்கணும். இருபத்தி ஆறு அப்படிங்கிற மேலே ரஃபிக் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே பிகைந்த ஸ்டம்பில் தெரிச்சு போதான்னு பார்த்தா கர்ணா நான் இருக்கும்போது இடம் கொடுக்க மாட்டேங்கிற மாதிரி நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. சிங்கிள் அஞ்சுக்கு இருபத்தி அஞ்சு. செகண்ட் ஒன் சூச்சிக்கு திரும்பி ஆட பார்த்தாரு. ஸ்டம்பில் போட்டிருக்கேன். இங்கே ஒரு செலப்ரேஷன் பண்ணாராங்க பவுலர். நெக்ஸ்ட் நீ பேச பண்ணா இங்கே ரபாடா காலில் பட்டிருக்கு. சிங்கிள். ஃபோர்த் ஒன் சரியான கைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிக்கிறாங்களா இல்லை தாண்டி போகுதான்னு பார்த்தா லைனுக்கு வெளியில் போயிடுச்சுங்க. ஆறு சூப்பரான ஆறு. ஆனால் ரொம்ப டிலேயாக வந்திருக்கு. ஆறுதல் அம ஆறாக தான் அமையும். பாலோட ஃபிஃப்த் ஒன் அகைன் மறிச்சு அடிச்சிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டாவது ஆறான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க. ஸோ முன்னாடியே வந்திருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பாலோட ஃபிஃப்த் ஒன் லாஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. அங்கேயும் பவுண்டரி தான் போயிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். கடைசி நேரத்தில் நல்ல ஒரு கேமியோ ஆடி கொடுத்துருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இங்கே ரோஷன் வெல் பிளேட். பட் கடைசி வரைக்கும் மேட்சை நல்லா எடுத்துகிட்டு போனாங்க. மேட்சை வின் பண்ண முடியல ஹாலக் நேமத்தான்பட்டி. ஸோ மூணுக்கு மூணு அப்படிங்கிற பட்சத்தில் திண்டுக்கல் இந்த போலில் வின் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த போலில் வின் பண்ணியிருக்காங்க. மூணுக்கு மூணு மேட்சும் வின் பண்ண காரணத்தினால திண்டுக்கல் ஸோ ரெண்டாவது அணியாக ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க. முதல் அணியாக பூவா பிரதர்ஸ் கீரனூர் ஸ்கூல் கிரவுண்டில் நடந்த மேட்ச்சில் ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருந்தாங்க. ரெண்டு டீமுக்குமே வாழ்த்துக்கள்.